அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம். எண் எண்பத்தி ஏழு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின், இருபத்தி ஏழு மூன்று இருபது இருபத்தி நான்கு புதன். செயல்பாட்டு அருள்வாழ்வு. பிரான்சிஸ் கடவுளின் ஊழியக்காரனாக எப்போதும் இருந்தார் அல்லது எப்போது இருக்கவில்லை என்று வெளிப்படுத்துதல். பிரான்சிஸ் மனிதர் கடந்து செல்வனவற்றை உதறி தள்ளிவிட்டு எப்போதும் ஆண்டவரை பற்றி கொள்ள தொடங்கினாரோ அன்றிலிருந்து அவர் ஒரு நொடி பொழுதையும் வீணடித்ததில்லை. அவர் கடவுளுடைய கருவூலத்திற்குள் ஏராளமான நற்பண்புகளை சேமித்து வைத்திருந்தாலும் அவர் எப்போதும் புதுமை குன்றாமல் ஆன்மீக பயிற்சியில் ஈடுபடுவதிலிருந்து விலகாதிருந்தார். நல்லது எதுவும் செய்யாதிருப்பதையே மிக பெரிய குற்றமாக எண்ணினார். மேலும் அவர் முன்னேறுவதை விட முன்னேறாமல் இருப்பதில் கவனமாக இருந்தார். ஒரு முறை சியன்னாவுக்கு அருகில் உள்ள ஒரு சிற்றறையில் தங்கியிருந்த பொழுது ஒரு நாள் இரவில் உறங்கிக் கொண்டிருந்த தனது உடன் சகோதரர்களை அழைத்து, சகோதரர்களை, நாம் எப்போது ஆண்டவருடைய ஊழியனாக இருக்கிறேன், எப்போது அவ்வாறு இல்லாதிருக்கிறேன் என்று எனக்கு காட்டும்படி ஆண்டவரிடம் கேட்டேன். ஏனெனில் நான் எப்போதுமே அவரது ஊழியக்காரனாய் இருப்பதை தவிர வேறெதையும் விரும்பவில்லை. கருணை நிறை ஆண்டவர் தமது இரக்கத்தால் எனக்கு இவ்வாறு பதில் அளித்தார். நீ புனிதமானவைகளை நினைக்கும் போதும் பேசும்போதும் செய்யும் போதும் எனது உண்மையுள்ள ஊழியனாய் இருக்கிறாய். இவற்றை நான் செய்யாதிருந்தால் நீங்கள் என்னை வெட்கமுற செய்ய வேண்டும் என்பதற்காகவே இதனை அளிக்க உங்களை இப்பொழுது அழைத்தேன் என்றார். இதிலிருந்து வெளிப்படும் அசிசியாரின் அர்த்தமிகு வாழ்வு, கடவுளின் ஊழியன் அடுத்தவனை அன்பு செய்வான்.
நம் உடல் நல்லபடியாக இருக்க வேண்டும், இதுதான் எல்லோருடைய விருப்பமும். சரி, இதற்கு என்ன வழி? மூன்று வழிகளை சொல்லுகிறார்கள் விவரம் தெரிந்தவர்கள். ஒன்று, நல்ல உணவு. இரண்டு, தேவையான உடற்பயிற்சி. மூன்று, கவலை இல்லாத மனம். இந்த மூன்றும் சரியாக இருந்தால் எந்த நோயும் நம்மை நெருங்காது என்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். இப்போது இந்த பட்டியலில் நான்காவதாக ஒன்றையும் சேர்த்திருக்கிறார்கள். அதுதான் கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கிறது. அது என்ன தெரியுமா? மனித நேயம். மற்றவர்களை அன்பு செய்யுங்கள், அது உங்கள் உடல் நலத்துக்கு நல்லது என்று சொல்கிறார்கள். நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யும்போது அல்லது நாம் மற்றவர்களை அன்பு செய்யும்போது நாம் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். அதே சமயத்தில் நமது உடலில் இருக்கக்கூடிய நோயை எதிர்க்கும் செல்கள் முழுமையான சக்தியோடு இயங்குகிறது. அப்படி அவையெல்லாம் இயங்கும்போது நம் உடலில் நோய் ஏதும் வருவதில்லை. ஆனால் அதே சமயம் நாம் கவலையோடு இருக்கும்போது, தனிமையாக வாழும்போது நோய் தடுப்பு செல்கள் உடம்பில் குறைவாகவே இருக்கின்றன என்ற உண்மை இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக இப்படிப்பட்டவர்களுக்கு பிணிகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். அடுத்தவர்களுக்கு உதவுவது என்பது ஒரு வகையான மனிதநேயம். அதை ஆங்கிலத்தில் ஹியூமனிசம் என்று சொல்கிறார்கள். நம் ஊரில் பெரியவர்கள் எல்லாம் அடுத்தவர்களுக்கு உதவுவது புண்ணியம் என்று சொல்லி வருகிறார்கள். அதை இப்போது அறிவியலும் ஒத்துக்கொள்கிறது. எனவே நண்பர்களே, அடுத்தவர்களுக்கு உதவுவோம், மனிதநேயத்தை ஒரு மருந்தாக பயன்படுத்துவோம். நாளை சந்திப்போமா?